ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:15 ஆயிடுச்சு. நான் வந்து 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன் இன்றைக்கி. இன்றைக்கி தான் ஒரு 6:30 வரைக்கும் தூங்கலாம்னு நினச்சேன். ஆனால் எல்லாம் பேச்சு கத்தி கத்தி பேசி எல்லாம் எழுப்பி விட்டாங்க வீட்டில். அதனால் 5 மணிக்கே எழுந்திரிச்சாச்சு. இப்போ 6:15 ஆயிடுச்சு டைமு. எல்லோருக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து எங்கள் பெரியம்மா வந்து டீயோ காஃபியோ வச்சிட்ருக்குறாங்க. இருங்க, பேக் கேமரா போட்டு காட்டுறேன். ஆராதனா குட்டியும் நேரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சிட்டு இங்கே பாருங்க, தலை வாரிட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க இந்த செல்லக்குட்டி. ஏமா நம்ம டைகர் குட்டியும் வந்து அங்கேருந்து தூக்கிட்டு வந்துட்டோம். சுகாஸ் பண்ண வேலை. இவர் பாருங்க, கமுக்கமாக படுத்துட்டு இருக்கிறாரு. ஏண்டா உள்ளே போகக்கூடாதுன்னு திட்டி இதை அந்த குச்சி வச்சு தட்டி பயமுறுத்துனால அங்கே பாருங்க. கம்முனு வாப்பா, அதை அமைதிப்படுத்திட்டு பெரியப்பா வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பல் விளக்கிட்டு, பல் இல்லை, முகம் கழுவிட்டு காஃபிக்காக வெயிட்டிங். அவர் ஏதோ சோகமாகவே இருக்கிறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன கதைன்னு நான் சொல்கிறேன். என்ன பண்ணுறீங்க?
காஃபி வைக்கலாங்க, காஃபி குடிக்கலாங்க.
காப்பிங்களா?
சின்ன வயசுக்கு காஃபி வேணுமாமா?
சின்ன வாட்சிக்கு.
போய் மூஞ்சி கழுவிட்டு காஃபி குடிக்கியா?
நேற்று அவரைக்காய் கொண்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போ?
அவங்க அத்தை வீட்டுக்கு, சக்தியோட அத்தை வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு, எங்கள் மாமியாருக்கு கொஞ்சம் கொடுக்கணும். அப்புறம் நாங்கள் செய்வோம். அவங்க தனியாக தான் இருக்கிறாங்க. கேட்டிருந்தீங்க தனியாக இருக்கிறாங்களா அப்படின்னு. தனியாக தான் இருக்கிறாங்க. மாமியார் வந்து அவங்க அம்மா வீட்டில் குடியிருக்கிறாங்க. உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் காஃபி தருவீன்ட்டுங்கிறீங்க, நீங்கள் பீடியா பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, குளிராதுங்களா?
ஏன்னா பூஸ்ட்டுங்களா?
அங்கே போல அடிக்கிறேன்னு இருக்கிறேன், நீங்கள் என்னமோ பீடியா பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, அதை இதையும் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நடுங்குங்க, அப்படியே கூதல் நடுங்கிட்டு இருங்க.
என்ன அடிக்கிட்டு இருக்கிறவங்க கோதலை எம்மா கோதலை இருக்குதுங்க. ஒரு கிளாஸ் காஃபி தான் ஊற்றுங்க.
இங்கே பாருங்க, அவருக்கு தான் ஹார்லிக்ஸ் மட்டும் கலக்கி கொடுப்பாங்க. பால் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பால் அவங்க கறக்கிறதுலேன்னு சொல்லிட்டு ஹார்லிக்ஸ் மட்டும் போட்டு கொடுக்குறாங்க. டைகர் வந்து ஓவராக பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்குது இந்த டைமில். இந்த சைடும் வீடு, இந்த சைடும் வீடு. இந்த ரோட்டில் இப்படி போனால் எங்கள் மாமியார் வீடு. ரெண்டே வீடு தள்ளித்தா பக்கமாக இருக்கிறாங்க. மலை பாருங்க, அழகாக தெரியுது மலை. இங்கே பாருங்க, கோவில்கிட்ட இருக்கிற மரம் இது. இங்கே வந்து மாரியம்மன் கோவில். எவ்வளோ குருவி, கிளி கிளி இருக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் காகம் இதெல்லாம் எப்படி கத்துற சவுண்டு பாருங்க.
உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, எனக்கு அப்படியே அழகாக கேட்குது. அவனுக்கு என்ன வேலை? நான் வந்துட்டேனுங்களாம்மா வெளியில். அங்கே பாருங்க, என் முன்னாடியே சுற்றணும் காலை பிடிச்சிட்டே. சாப்பாடு வைக்கிறனால அவ்வளோ ஒரு நன்றியாம்மா வாழை ஆட்டிட்டு. பெரியம்மா வீடு இப்படி தான் இருக்கும். இருமா வர. ஃப்ரண்ட் வியூ இப்படி தான். வீடியோ எடுத்துகிட்டு வர கம்முன்னு இருங்க. இங்கே வர கிடம்பு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்முன்னு இரு வரேன், இரு வரேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் ஆயா வந்து இருந்த வீடு, பழைய வீடு. இப்போ வந்து விற்றுட்டாங்க. அதை எப்போவோ சேல் பண்ணிட்டாங்க. நான் காலேஜ் படிக்கும்போதோ ஸ்கூல் படிக்கும்போதே சேல் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் இல்லை காலேஜுன்னு நினைக்கிறேன். ஆமாம்மா, ஸ்கூல் 9த்தோ 10த்தோ படிக்கும்போது சேல் பண்ணிட்டாங்க. இங்கே தான் அப்படி விளையாண்டுருப்போம். இந்த கரண்டு கம்பமே கதின்னு கிடப்போம். இந்த கரண்டு கம்பத்துக்கு பக்கத்தில் ஒரு கோணப்புளியங்க மரம் இருக்கும். இங்கே இந்த முருங்கை மரம் இருக்கிற பக்கம் அப்படி விளையாடுவோம். நாங்கள் வச்சது தான் அந்த கொழுமிச்சஞ்செடி இங்கே இருக்குது பாருங்க. இது நாங்கள் வச்சது தான். இது வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடு, அவங்க பாட்டி வீடுங்க பாருங்க. அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கு இடையில இங்கே பாருங்க ஒரு கேப் இருக்கும். இந்த கேப்பில் பூந்து ஓடிடுவேன் <laughs> விளையாடுறதுக்கு. இங்கே சுற்றி வந்து இப்படி ரோட்டுக்கு வந்து இங்கே வந்தால் லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு இப்படி அந்த சந்து வழியாகவே ஓடிடுறது. அவ்வளோ ஒரு அவசர விளையாடுறதுக்கு. இது பாருங்க, இப்படி ஒரு ஆசாரம் மாதிரி. அப்புறம் இந்த உள்ள ஒரு ரூம், அவ்வளோதான், இடிஞ்சிருச்சு அது. ரெண்டே ரூம் தான் இருக்கும், பெரிய வாசலாக இருக்கும். இந்த வீட்டுக்கு அந்த சைடு சமையல் செய்கிற இடமா இருக்கும். அந்த கேப்பில் பூந்து பூந்து ஓடி விளையாடுவேன். சாப்பாடு ஓட்டு அந்தளவு போய் சாப்பிட்டுக்கிறது. அப்படி அங்கே தான் எங்கள் மாமியார் வீடு. இதுதான் துணிகாய போட்டுக்கிறது, மாமியாரோட அம்மா வீடு. என்ன வாப்பா. அப்புறம் இங்கே வந்து சக்தியோட அத்தை வீடு. அவங்க சக்தி அத்தை பொண்ணு மாமா பொண்ணோடையும் விளையாடுவேன். சக்தியோட மாமா பொண்ணு ஒரு ஃப்ரெண்டு. இங்கே வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க, கொடி ரம்யான்னு சொல்லிட்டு. அவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே வந்து மணிமேகலா இருப்பாள். இதுதான் அவங்க அம்மா வீடு. பார்த்துக்குங்க, இந்த வீடு, இந்த ஒயிட் கலர் வீடு, அதுதான் அவங்க அம்மா வீடு. அவங்க வீட்டுக்காரர் வீடு வந்து அடுத்த வீதி, அந்த கோவில் இருக்குது இல்லையா, இந்த கோவில் அந்த வீதியிலேயே இருக்கும் மணிமேகலா. என்னவாப்பா
இல்லையா?
என்ன காட்டுற சொல்லு, என்ன காட்டுற?
சாப்பிட்டுல வாங்க.
இது என்னது? யானையா? ஆ ஆ பூவா? பாருங்க பூ, இது காம்பு. ஆ இதுவா? சொக்கச்சோழி கில்லாடிடா நீ.
கேலண்டரை வந்து எடுத்து மாட்ட சொன்னீங்க. இது ரொம்ப பழைய, ரொம்ப வருஷத்த காலாண்டருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாட்ட வேண்டாங்கிறாரு எங்கள் பெரியப்பா. பயமாக இருக்குதுங்களாம்மா. அதை மாட்டினா அவருக்கு பயமாக இருக்குதாம்மா. அதனால் இப்படி தான் வைக்க சொல்கிறாரு. சாமி ஃபோட்டோ அவ்வளோ இருந்துச்சு, அது வச்சுருந்தா பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னதுனால இங்கே வந்து அதை அடுக்கி வச்சுட்டாங்க எங்கள் பெரியம்மா.
பிஸ்கட் கட்டு ஒன்று எடுத்துட்டு தன் நாய்க்கு கொடுங்க. சக்கரை பொடி மாவு.
இந்தா டைகருக்கு போட்டோம். டைகர் குட்டி சரியான அறிவு குட்டி தெரியுங்களா?
இந்தப்பா மணி வா.
காசு துட்டு மணி மணி எப்படி சொன்ன நீ?
மணி மணி மணி
இவ்வளோ நேரம் நான் சொல்லாவே சொல்லிட்டு இருந்தேன். மணி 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 எது மணி?
இந்தப்பா பாப்பா
எனக்கு ஆற வேண்டாங்களா? அப்படியே சூடாக குடிச்சு வாய் வெந்து போறக்குங்களா?
வாய சுடுட்டு அப்தா
எதுக்குங்க இப்படி இருக்கிறீங்க நீங்கள்?
நல்லா இருக்கு அப்தா குளிருடு.
குளிரும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாங்க, வைங்க.
இந்தாங்க, நீங்கள் எப்போ குடிங்க, நான் சுட சுடத்தான் குடிப்பேன்.
சூடாக அப்படியே எடுத்து அடுப்பில் எடுத்தோடனே ஊற்றி குடிச்சுக்குவீங்களா?
அப்பயே குடிச்சாத்தான் கோதலெல்லாம் விடுங்க, இல்லைன்னா குளிருது.
ஆஹா. டைகருக்கு பிஸ்கட் போட்டு அது இங்கே சாக்கு மேலே போட்டு வச்சுட்டாங்க பாருங்க. அதான் குட்டி.
கொஞ்சம் எனக்கு பிஸ்கோத் கட்டு வேணுமாம்மா?
அதான் சாக்கு மேலே போட்டு வச்சிட்டீங்க
திங்க சாக்கு மேலே ஓடங்காட்டி திங்கிற கடிச்சிட்டு.
பாருங்க. எத்தனை செடி வச்சிருக்கு நீங்கள் தெரியுமா? இது அங்கே பாருங்க,
ஏன் வேண்டாங்கடாம்மா, ஒடியாரம் பாரு வேண்டி போட்டு
தக்காளி செடி பாருங்க. டேங்க அப்பா, இதான் பெருசாயிடுச்சு. பாகக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி அங்கே ஒன்றே ஒன்று இருக்கும் போல இருக்குது. பரவாயில்லையே ஃப்ரெண்ட்ஸ்.
வலிக்கிருக்கிறேன் பாரு எங்க
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பழைய நினைவுகளெல்லாம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஓடி ஆடி விளையாண்டுருப்பேன். இது வந்து எப்படின்னா, நாங்கள் அங்கே கொளப்பலூரில் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி சொந்த ஊர் மாதிரியே தான் எனக்கு இந்த ஊர். ஏன்னா எல்லா லீவுக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லா டைமும் லீவுனா இங்கே தான் வந்துடுவேன். லீவுன்னு கிடச்சிட்டு இங்கே வந்துடுவேன். அதனால் வந்து எல்லாருமே முக்கால்வாசி பேர் எனக்கு இங்கே தெரிஞ்சவங்க தான். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அப்படி தான். அந்த ஆயா வீட்டில் 2 பேர் இருப்பாங்க, அவங்க பேத்திங்க 2 பேர் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அப்புறம் சக்தியோட அத்தை பொண்ணு, அப்புறமா மணிமேகலா, இவங்க தான் எனக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸு. நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு அப்படி இருப்பேன்.
இன்னும் வர காலை போட்டு
அது ஆயா வீடு, அந்த வீடு ரொம்ப நல்லாயிருக்கும். மரமெல்லாம் நிறைய இருக்கும். அங்கே மரத்துக்கடியில் உட்காந்து எப்போவுமே விளையாண்டுக்கிட்டே இருப்போம். ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் நினச்சா அந்த லைஃபெல்லாம் மறுபடியும் கிடைக்காது. சக்தி வந்து எப்படின்னா அவங்க மாமா வீட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா ஒன்று அவங்க பாட்டி வீட்டில். இப்போ எங்கள் மாமியார் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு வீடு காட்டினேன்ல, அந்த வீட்டில் அவங்க பாட்டி இருப்பாங்க. அவங்க பாட்டி இப்போ இல்லை. அப்போ வந்து அவங்க பாட்டி வீட்டில் இருப்பாங்க சக்தி.
அவங்க அங்கே லீவுக்கு வந்திருப்பாங்க. இல்லைன்னா அவங்க மாமா, அவங்க பாட்டி இல்லாதப்போ அவங்க மாமா வீட்டில், நான் வந்து எங்கள் பெரியம்மா, எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில் இருப்பேன். எல்லாம் ஜாலி. ஆனால் சக்தி கூடலாம் விளையாண்டதில்லை, சின்ன வயசுலலாம் விளையாண்டதே கிடையாது. இவங்களோட தான் எல்லாம் விளையாட, நான் பொண்ணுங்களோட தான், பசங்களோடலாம் விளையாட மாட்டேன், பேசுனது கூட கிடையாது. அப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் 10th இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் 9th இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் பேசுவேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் அவங்களோட பேச மாட்டேன், ஒன்றும் மாட்டேன். நாங்கள் மட்டும் பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து விளையாண்டுட்டு ஜாலியாக இருப்போம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியாது. லீவுனாவே அப்பாடா எப்படா ஊருக்கு போ. இப்போ நாளைக்கு லீவுனா எங்கள் பெரியம்மா இன்னைக்கே வந்துடுவாங்க. இன்னைக்கு சாயந்தரம் கரெக்டாக வருவாங்க, கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுன்னா இன்னைக்கு ஈவினிங் தான் போவோம். அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி எல்லா நாளும் இங்கே தான் இருப்பேன். ஊருக்கு போனால் மறுபடியும் ஊருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அங்கேயும் நிறைய பேர்த்து கூட விளையாடுவேன். அப்போல்லாம் ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் கோவிலில் இந்த மாதிரி கூட்டமாக விளையாடுறது சகஜம். இப்போ தான் அப்படியெல்லாம் விளையாட முடியாது. ஒரு குழந்தைங்கள கூட வெளியில் விட மாட்டாங்க. அந்த கோயில் பக்கமே யாரும் போக மாட்டாங்க. அந்த மாதிரி வெறிச்சோடி கிடக்கும். நாங்களாம் சின்னதாக இருக்கும்போது 4-5 பேர் கோவிலில் இருந்துகிட்டே இருப்போம், விளையாண்டுட்டே இருப்போம். அதெல்லாம் ஒரு வசந்த காலம். இதெல்லாம் இந்த மாதிரி காலம் மாறி போச்சு, ஆளுகளும் மாறி போயிட்டாங்க. ரொம்ப கெட்டு குட்டிச்சவராக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தத்தில் மனிதனாக பிறக்கிறதே தப்பு, பாவம், அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ வர வர ஜென்ரேஷன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே ஒரே இதாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். காலையில் இப்படி தான் நீ டீ வச்சு குடிச்சிட்டோமா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா சமையல் வேலையை நான் ஆரம்பிச்சிருவேன். பெரியம்மா வந்து வெளியில் தண்ணி கீது வந்தால் பிடிச்சி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி தண்ணின்னா அந்த பக்கத்துலேயே இருக்குது, உள்ளுக்குள்ளேயே நம்ம பாத்ரூம்கிட்டே இருக்குதுல்ல, பிடிச்சி அவங்க ஊற்றிக்குவாங்க. நான் வந்து சமையல் வேலையை பார்ப்பேன். அப்புறம் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பேன். அவ்வளோதான். ஓகே, அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி வந்து காப்பு கட்டு, அரசாணிக்காய், அந்த அவரை விதை இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. சங்கராந்திக்கு படைப்பாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லி. Bye friends. <laughs> ஆ ஆ சோ.
எப்படிறாங்க போனீங்கன்னா?